குங்குமம் இட்டுக்கொள்வது எதற்காக? சுமங்கலி பெண்களின் தலைவகுட்டின் நுனியை சீமந்த பிரதேசம் என்பார்கள். அம்பிகையின் வகுட்டில் உள்ள குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும். சுமங்கலி பெண்களின் சீமந்த பிரதேசம் ஸ்ரீ மகாலட்சுமியின் இருப்பிடம். சுமங்கலியின் சக்தி குங்குமத்தில் உள்ளது. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும்.
வீட்டிற்கு வரும் சுமங்கலிக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். குங்குமம் அணிந்த எவரையும் வசியம் செய்வது கடினம். பெண்கள் குங்குமத்தை தான் இட்டு கொண்ட பின்புதான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் அணிவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாக்கும். திருமணமான பெண்கள் நெற்றி நடுவிலும் வகுட்டின் தொடக்கத்திலும் குங்குமம் அணிவது சிறப்பு. கட்டை விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குறு விரலால், அதாவது ஆள்காட்டி விரலால் குங்குமம் அணிவது முன்னணி தன்மை, நிர்வாகம், ஆளுமை போன்றவற்றை ஊக்குவிக்கும். சனி விரல், அதாவது நடுவிரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது தீர்க்காயுளை கொடுக்கும். குங்குமம் அணிவது தெய்வீக தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கு நல்லது.
தாலி என்பது மிகவும் மங்களமான பொருள். மற்ற அணிகலன்களைப் போல் தினமும் அதை கழற்றி வைப்பது, மறுநாள் எடுத்து அணிந்து கொள்வது தவறு. அது எப்போதும் கழுத்திலேயே இருக்க வேண்டும். காலையில் சமைக்க அடுப்பு பற்ற வைக்கும் போது அக்னி பகவானை வணங்கி இன்று சமைக்கும் உணவை அனைவரும் உண்டு நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். கோவிலுக்கு கொண்டு செல்லக்கூடிய எண்ணெய் கோயில் விளக்கில் தான் ஊற்ற வேண்டும். மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கில் ஊற்றக்கூடாது. பெண்கள் மஞ்சள் பூசி குளித்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும்.
பீரோவில் வைக்கக்கூடாதவை: கிழிந்த துணி, நெருப்புப்பட்ட துணி மற்றும் துவைக்காத துணி இது போன்ற துணிகளை வைக்கக்கூடாது. எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். நெருப்புப்பட்ட மற்றும் கிழிந்த செல்லாத ரூபாய் நோட்டுகள் வைக்கக்கூடாது. வைத்திருந்தால் பீரோவில் பணம் தங்காது. கத்தி, அருவா, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை வைக்கக்கூடாது. வைத்திருந்தால் மன கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கும். இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் பீரோவில் வைக்கக்கூடாது. எதிர்மறை ஆற்றல் தரும் அது போன்ற பொருட்கள் பீரோவில் வைக்காமல் வேறு இடங்களில் வைத்துக் கொள்ளலாம். வீட்டில் ஒட்டடை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒட்டடையும் சரி, எட்டுக்கால் பூச்சியின் சிலந்தி வலையும் சரி சனியின் ஆதிக்கம் நிறைந்தது. சிலந்திக்கு எட்டுக்கால் இருப்பதால் எட்டி பார்த்த இடம் குட்டி சுவரு என்பார்கள். இந்த ஒட்டடை வீட்டில் அதிகம் இருந்தால் வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்கும். ஒருவர் கையில் மருதாணி வைத்திருப்பவர்களிடம் யமன் கிட்ட நெருங்க மாட்டார். ஆறு நாட்கள் வரை மரணம் கிட்ட நெருங்காது என்று சொல்வார்கள்.
பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது இதை மூன்றும் சேர்த்து அரைத்து அந்த பொடியை பசுங்கோமியத்தில் கரைத்து வீட்டிலே வியாபார ஸ்தலத்திலே தெளிக்க தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் நீங்கி செல்வ செழிப்பு பெறலாம். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் காலை மாலை இருவேளையும் சாம்பிராணி பொடியுடன் கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகு ஆகியவற்றை கலந்து வீடு, கடை, அலுவலகத்தில் புகை காட்ட திருஷ்டியும் தீய சக்திகளும் வெளியேறும். அவரவர் பிறந்த கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் வாரம் ஒருமுறை கல்லுப்பை குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல் நீங்கும்.